Hi viewers, இந்த வீடியோ மிகவும் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படி நினச்சி பாருங்கள், நீங்கள் வாழ்வது இந்த பூமியில் அல்ல, ஒரு ஏலியனாக இந்த பூமியிலிருந்து சுமார் அறுபத்தி ஐந்து மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ள ஒரு கிரகத்தில் தான் நீங்கள் வாழ்கிறீங்க. அறுபத்தி ஐந்து மில்லியன் என்பது சுமார் ஆறரை கோடி ஒளியாண்டுகள் தொலைவு. அவ்வளவு தூரத்தில் உள்ள அந்த கிரகத்தில் நீங்கள் வாழ்கிறீங்க. உங்களிடம் அந்த கிரகத்தின் அளவு மிக பெரிதான ஒரு தொலைக்காட்டி உள்ளது, ஒரு டெலஸ்கோப் உள்ளது. அந்த டெலஸ்கோப்பினை நீங்கள் சூரிய மண்டலத்தினை நோக்கி திருப்பி பார்க்குறீங்க. அப்பொழுது உங்கள் கண்களுக்கு எமது பூமி தட்டுப்படுது. அந்த நேரம் பூமி தெளிவாக உங்களுக்கு தென்படுது என்று வைத்துக்கொள்வோம். உண்மையில் இது ப்ராக்டிக்கலாக செய்யக்கூடிய காரியம் அல்ல, ஆனால் இவ்வாறு செய்தால் இது கட்டாயம் இவ்வாறு தான் நடக்கும் என்பது உண்மை, சயின்டிஃபிக் ரீதியான உண்மை. அப்படி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது நீங்கள் காண்பது இந்த பூமியில் இப்பொழுதுள்ள கட்டிடங்களையோ மனிதர்களையோ நாகரிகத்தையோ அல்ல, டைனோசர்களை. இது நூற்றுக்கு நூறு உண்மை. இது எவ்வாறு சாத்தியம் என்று பார்ப்போம். முதலில் ஒளியின் வேகம் பற்றி நீங்கள் அறிந்திருப்பீங்க. ஒளிதான் இந்த பிரபஞ்சத்தில் அதிவேகமாக பயணம் செய்யும். அது நொடிக்கு சுமார் முந்நூறு ஆயிரம் அல்லது மூன்று இலட்சம் கிலோமீட்டர் பயணம் செய்யும். அவ்வளவு அதிவேகமாக பயணம் செய்த போதிலும் பிரபஞ்சத்தில் தொலை தூர இடங்களை கடப்பதற்கு அது பல ஒளியாண்டுகளை எடுக்கின்றது. ஆகவே ஏற்கனவே பார்த்த உதாரணத்தில் நீங்கள் வாழும் கிரகத்திற்கும் பூமிக்கும் உள்ள தூரம் அறுபத்தி ஐந்து மில்லியன் ஒளியாண்டுகள் அல்லது ஆறரை கோடி ஒளியாண்டுகள். ஆறரை கோடி ஒளியாண்டுகளுக்கு முன்னர் பூமி எவ்வாறு இருந்ததோ அதை தான் இப்பொழுது நீங்கள் காண்பீ காண்பீர்கள். இப்பொழுது நீங்கள் அங்கிருந்து தொலைக்காட்சியின் ஊடாக பார்த்து கொண்டு இருந்தால் நீங்கள் இந்த பூமியில் இப்பொழுது காண்பது ஆறரை கோடி ஒளியாண்டுகளுக்கு முன்பு பூமியில் என்ன இருந்ததோ அதை. ஆறரை கோடி ஒளியாண்டுகளுக்கு ஆறரை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் இருந்தவை டைனோசர்கள். மனிதன் இந்த பூமிக்கு வந்து ஆகக்கூடியது சுமார் இரண்டு லட்சத்திலிருந்து நான்கு லட்சம் ஆண்டுகள் மட்டுமே ஆகின்றன. நான்கு லட்சம் ஆண்டுகள் என்பது எங்கே? ஆறரை கோடி ஆண்டுகள் என்பது எங்கே? மனிதன் தோன்றுவதற்கு மிகவும் அதிகமான காலங்களுக்கு முன்பே டைனோசர்கள் தோன்றி அழிந்தும் விட்டன என்பதை நாம் நம்மில் பலரும் அறிந்திருப்போம். ஆகவே மனிதன் அல்ல, ஆறரை கோடி ஒளியாண்டுகள் தொலைவு பூமிக்கும் நீங்கள் கற்பனையாக ஏலியனாக வசிக்கும் அந்த கிரகத்திற்கும் இருந்தால் நீங்கள் பூமியில் காண்பது டைனோசர்களை டைனோசர்களைத்தான் என்பது. ஏனென்றால் அந்த நேரம் எங்கும் டைனோசர்கள் மட்டுமே இருந்தன. டைனோசர்களைத்தான் என்பது உண்மை.
சரி, இப்பொழுது இன்னும் ஒரு விடயத்தை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஒளியின் வேகத்தினால்தான் இவ்வாறு நிகழ்ந்தது என்று கண்டு கொண்டீர்கள். ஏனென்றால் பூமியின் அந்த ஒளி அந்த கிரகத்தை சென்றடைய அவ்வளவு காலம் எடுக்கும். உண்மையில் அந்த தொலைவிலும் இப்பொழுது கிரகங்கள் இருக்கும் தான். ஆறரை இந்த பிரபஞ்சம் என்பதை இப்பொழுது ஒப்சர்வபிள் யூனிவர்ஸ் எனப்படும் காணக்கூடிய இந்த பிரபஞ்சமே சுமார் தொண்ணூற்றி இரண்டு பில்லியன் தொண்ணூற்றி இரண்டு பில்லியன் ஒளியாண்டுகள் என்று கணக்கிட்டுள்ளனர். காணக்கூடிய பிரபஞ்சம் மட்டுமே தொண்ணூற்றி இரண்டு பில்லியனில் ஆறரை கோடி என்பது மிகவும் குறைந்த ஒரு தூரம்தான் தொண்ணூற்றி இரண்டு பில்லியன் என்பதில். ஆகவே அந்த ஆறரை கோடி ஒளியாண்டுகளுக்கு அப்பாலும் கிரகங்கள் இருக்கலாம். நட்சத்திரங்களை சுற்றி வரும் கிரகங்கள் கட்டாயம் இருக்கலாம். அவற்றில் உயிர்கள் இருந்தால், உண்மையில் அவற்றில் ஏலியன்களான உயிர்கள் இருந்தால் கூட அவ்வளவு பெரிய பூமி அளவு, பூமி அதி தொலைவு, அங்கிருந்து பார்க்கும்போது பூமி என்பது அதிக அதிக தொலைவு. பூமி ஒரு புள்ளி மாதிரி கூட தோன்றாது, சூரியன் கூட ஒரு புள்ளி மாதிரி கூட தோன்ற மாட்டாது, அவ்வளவு தொலைவு என்ற போதிலும் அப்படி ஒரு நாம் எமது கற்பனையில் அப்படி ஒரு டெக்னாலஜியின் ஊடாக அவர் அவர்கள் அதி சக்திமிக்க தொலைக்காட்டியை கண்டுபிடித்தால் நிச்சயமாக பூமியில் அவர்கள் டைனோசர்களைத்தான் இப்பொழுது காண்பார்கள். இது உங்கள் இதனை சிந்தித்து பார்க்கும்போது இந்த வானவெளி பற்றிய எவ்வளவு அதிசயமான விடயங்கள் உள்ளன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது அல்லவா? ஆகவே இது போன்ற உங்களது கற்பனையை தூண்டும் ஆனால் வானவியலில் உண்மையாகவே இருக்கும் விடயங்கள் குறித்த ஆச்சரியமான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.